டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். yarl தன்னுடைய குழந்தையையும் கணவரையும் தவிக்க விட்டு காதலனுடன் சென்ற பெண். தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம். வீதியில் நின்ற பெண்களை மோதி தள்ளிய கார். தென்னிலங்கையில் சிறுவர்களுக்கு ஆபத்தாக இருந்த நபர் கைது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் பெண் ஒருவர் தன்னுடைய இரண்டு வயது குழந்தையையும் அவருடைய கணவரையும் தவிக்க விட்டு அவர் சட்டவிரோதமான காதலனுடன் சென்ற சம்பவம் தொடர்பில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் யாழ்ப்பாண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதி ஒன்றிலிருந்து தன்னுடைய கணவருடனும் பிள்ளையுடனும் வாழ்ந்து வந்திருந்த நிலையில் அவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாகவே இவ்வாறு தன்னுடைய காதலனுடன் சென்றுள்ளதாக குறித்த கணவர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை மேற்கொண்டுள்ளார். இதன் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போதே குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவருடன் இருந்த காதலனும் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட வேளை அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த பெண்ணும் அவருடன் இருந்த காதலனும் எதிர்வரும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தென்னிலங்கையில் உள்ள பகுதி ஒன்றில் வீதியில் நின்ற பெண்களை வேக கட்டுப்பாட்டினை இழந்து வந்த கார் ஒன்று மோதி தள்ளியதை அடுத்து நால்வரும் படுகாயம் அடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள போதும் ஒரு பெண் உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் இந்த விபத்து தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வருகையில் காலி நகருக்கு அருகிலுள்ள வீதி ஒன்றில் கடை ஓரமாக நான்கு பெண்கள் நின்று கொண்டிருந்த வேளை திடீரென்று கார் ஒன்று வேக கட்டுப்பாட்டினை இழந்து கடைக்கு அருகே நின்ற பெண்கள் மீது மோதியுள்ளதை அடுத்து நால்வரும் சம்பவ இடத்திலேயே படுகாயம் அடைந்துள்ளனர். அயலவர்கள் உடனடியாக சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அவர்களை அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டுள்ளதை அடுத்து ஒரு பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். எனினும் மூன்று பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவத்தில் காரினை செலுத்தி வந்த சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சம்பவத்தில் உயிரிழந்த பெண் பத்துக்கம பொல்கம்பலா பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதை உடையவர் என்றும் தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சாரதியிடம் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. களுத்துறையில் பிரபல போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்த வர்த்தகர் ஒருவர் அதிரடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவத்தில் குறித்த நபர் களுத்துறை பகுதியை அண்மித்த பாடசாலைகளில் கல்வி கற்று வருகின்ற பாடசாலை மாணவர்களை குறிவைத்து போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் இவ்வாறான ஒரு செயற்பாடு இடம்பெறுவதாக களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே சுற்றி வளைப்பினை மேற்கொண்ட போதே பிரபல வர்த்தகராக இருந்த போதைப் பொருள் கடத்தக்காரர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் இருபத்தி மூன்று வயதை உடையவர் என்று மேலும் அவரிடமிருந்து ஆயிரம் போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது சிறிய பாடசாலை மாணவர்களை குறிவைத்து அவர்களுக்கு போதை மாத்திரையை விலைக்கு விற்பனை செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது.
எனினும் இவர் நன்கு தெரிந்தவர்களை குறிவைத்துத்தான் இவ்வாறான ஒரு கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாகவும் இவர் போதை மாத்திரையை ரூபா முன்னூறு ரூபாய்க்கு விற்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. களுத்துறை பகுதியில் உள்ள சில மாணவர்கள் அவரிடம் வந்து போதைப் பொருள் வாங்கியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.